எதிர்நீச்சல் சீரியலோட அப்கமிங் எபிசோடை தான் பார்க்க போகிறோம். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சீரியல்களில் வந்து எதிர்நீச்சல் சீரியல் தான் அனைவரது மனதையும் கவர்ந்து குடும்பத்துடன் பார்க்கும்படியாக ஒரு கதையாக நகர்ந்து வருகின்றது. ஆனால் சமீப காலமாக கதை சொதப்பியதால் பார்க்க முடியாத அளவிற்கு மக்கள் வெறுத்து போய்விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதனால் இந்த நாடகம் டிஆர்பி ரேட்டிங்கில் மிகவும் பின்னடைவை சந்தித்தது. பிறகு இப்படியே போனால் சேர்த்து வைத்த கொஞ்ச நெஞ்ச மானமும் போய்விடும் என்ற பயத்துல முடிவுக்கு கொண்டு வந்து விடலான்னு ஒட்டுமொத்த டீமும் முடிவு செஞ்சிட்டாங்க. அந்த வகையில இந்த வாரம் நிறைவு பகுதி வாரமாக அவசர அவசரமாக முடிக்க போறாங்க. அதனால் நாளைக்கு இந்த சீரியலுக்கு எண்டு கார்டு போட போறாங்க. இவ்வளவு நாள் புரியாத புதிராக இருந்த அப்பதாவின் இறப்பு தற்போது முடிவுக்கு வந்துவிட்டது. அந்த வகையில் குணசேகரனுக்கு எதிராக சாட்சி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று அப்பத்தா உள்ளே நுழைகின்றார். இவர் இறந்திருக்க வாய்ப்பில்லை என்று தெரிந்திருந்தாலும் ஏன் இன்னும் வரை இவருடைய கதாபாத்திரத்தை காட்டப்படவில்லை என்ற ஒரு குழப்பம் ஏற்பட்டது. ஆனால் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சரியான நேரத்துல அப்பத்தா அந்த இடத்துக்கு என்ட்ரி கொடுத்து குணசேகரனுக்கு எதிராக சாட்சி சொல்றாங்க. அதாவது குணசேகரன் இந்த மாதிரி ஆணாதிக்க திமிரை அடக்க வேண்டும் என்றால் அவருக்கு சரியான தண்டனை கிடைக்க வேண்டும். அத்துடன் பெண்களை அடக்கி ஆள நினைக்கக்கூடிய எவருக்குமே இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்று அப்பத்தா சொல்றாங்க. அதனால அவருடைய மனநிலை சரி செய்யும் விதமாக மனநல காப்பகத்துல சேர்க்கும்படி பரிந்துரையும் கொடுக்கின்றாங்க. கடைசி வரை திருந்தாத குணசேகரனுக்கு கிடைக்கும் தண்டனையாக இது பெரிய சவுக்கடியாக விழுக போகின்றது. கதைதான் கொஞ்ச நாளாக சொதப்பிவிட்டோம், முடிவையாவது பெஸ்டாக கொடுப்போம் என்ற காரணத்திற்காக ஜீவானந்தம் அப்பத்தாவை வரவைத்து முடங்கி கிடந்த பெண்களுக்கு விடிவு காலத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரு. தொடர்ந்து நம்ம எண்டு கார்டு போட முத அதுல என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு நாளைக்கும் பார்க்கலாம்.